காலத்துல வந்து ஒரு மாநாடு ஒண்ணு நடத்துறாங்க. இதுதான் முக்கியமான கவனிக்கணும். நாங்க வீறு கொண்டு விரி முடிச்சு கீழே இறங்குறது காரணம் என்ன தெரியுமா? தஞ்சாவூர்ல வலிமார்கள் மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு ஒண்ணு போட்டாங்க. இந்த வலிமார்கள் மாநாடுன்னா என்ன, யாரு போட்டா தெரியுமா? மார்க்க அறிஞர்கள் போட்டாங்க. மார்க்க அறிஞர்கள்னா வந்து அனாமதேயங்கள் இல்ல, ஜமாஅத்துல் உலமா என்ற சபையில போட்டாங்க. தஞ்சை மாவட்டத்தினுடைய தஞ்சை புதுக்கோட்டை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா என்ற உலமாக்கல் சபை இருக்கு பாருங்க, அந்த சபையின் சார்பாக வலிமார்கள் மாநாடு என்ற பெயரில் தஞ்சாவூர் நகரத்தில் ஆத்தங்கரை பள்ளிவாசல்ங்கிற அந்த ஏரியாவுல ஒரு மாநாடு போட்டாங்க. இது வந்து எண்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அந்த மாநாடு போட்ட நேரத்தில் நாங்கெல்லாம் போயிருந்தோம். என்ன பேசுறாங்க பார்ப்போம். போனா அதுல பேசுறாங்க. என்ன பேசுறாங்க தெரியுமா? இன்னைக்கு பாருங்க எப்படிப்பட்ட எழுச்சி. அந்த பேச்சை இன்னைக்கு பேசுற ஆளு ஒருத்தன் கூட நாள் இல்லாம போயிட்டான். அந்த மாதிரி மேடையை போட்டுக்கிட்டு பேசுறதுக்கு இன்னைக்கு ஆளே இல்லாம ஆக்கியிருக்கிறான் அல்லாஹ். இன்னைக்கு அவர்களை அது சரி இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யலாங்கிற அளவுக்கு அல்லாஹ் வந்து அவர்களை மாற்றி இருக்கிறான். பேச வக்கில்லாம ஆக்கியிருக்கிறான். அன்றைக்கு என்ன பேசுனாங்க தெரியுமா? வலிமார்கள் மாநாடு என்று மாநாடை போட்டு அல்லாவிடத்திலே நீங்கள் கேட்கக்கூடாது, பாவம், அவுலியாட்ட தான் கேட்கணும். நீ எப்படி அல்லாட்ட கேட்கறது? அல்லாட்ட கேட்க உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? யார் பேசினா? கலந்தர் மஸ்தான் என்பவர் பெரிய ஸ்டார் பேச்சாளர். அன்னைக்கு அவர் பேசினார். அவங்கள இப்ப எங்க சபீர் அலி அவர் தொடர்த்தி பேச தொடை தட்டி தட்டி பேசுவார். அப்படி அடிச்சு தொடர்த்தி பேச்சாளர் அவருக்கு பேரு. அவர் இப்ப எங்க அவர் பேசுறாரு? அல்லாட்ட உனக்கு கேட்க வேணுமா? அல்லாஹ் இப்படி பயங்கரமான பவர் அல்லாஹ். அந்த வெளிச்சத்துல போய் மின்சாரத்துல கைய வச்சுன்னா கரிஞ்சு சாம்பல் ஆயிருவே. அந்த பவர் உனக்கு தாங்க வேணுமா? அவுலியாக்கள்கிட்ட போனீங்கன்னா உனக்கு தேவையான இப்படி வாங்கி தருவாங்க. நீ நேர போய் அல்லாட்ட கேட்கிறார். ஒரு Quran வசனத்தை எடுத்து காட்டவில்லை, ஒரு Hadhees எடுத்து காட்டவில்லை, வெறும் இந்த மாதிரியான உதாரணங்களை சொல்லி பேசுகிறார். அப்போ அந்த தோசை நான் பல கூட்டங்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன். தோசை சுடுறதா இருந்தா அவர் பேசினார், சபீர் அலிங்கிறவர் பேசுகிறாரு, தோசை சுடுறீங்க, தோசை சுடுறதா இருந்தால் அடுப்புல நேரடியா மாவு ஊத்துவீங்களா கேட்கிறார். மாவு கொண்டு நேர அடுப்புல ஊத்துனா என்ன ஆகும்? தோசை கிடைக்குமா? தோசை கல்லு வேணும். அந்த கல்லுல வச்சா தான் தேவையான சூட்டை அது வாங்கி தரும், உனக்கு தோசையும் கிடைக்கும். அப்ப அதான் அந்த தோசை கல்லு தான் அவுளியா. அவர் பேசினார், தோசை கல்லு தான் அவுளியா. நேர போனேன்னா தோசை உனக்கு கிடைக்காது, அவுளியா வழியா போனா உனக்கு தோசை கிடைக்கும் என்று சொல்லி பேசினாரு. அந்த நேரத்தில் இந்த மாதிரி இப்ப சாரல் அடிச்சு இல்லையா, சாரல் ஒண்ணு அடிச்சு திடீர்னு ட்ராக் மாதிரி பார்த்தீர்களா? இந்த அவுலியாக்களை பற்றி பேசும் பொழுது அந்த தென்றல் வீசுகிறதை பார்த்தீர்களா? பேசினார் அவுலியா அந்த ரொட்டி தோசைன்னு சொன்ன உடனே அந்த நேரத்துக்கு லேசா ஒரு சாரல் அடிச்சு, உங்களுக்கு அடிச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூறல் போட்டுச்சு இல்லையா? இந்த மாதிரி ஒரு தூறல் போட்ட உடனே மகான்களுடைய மகத்துவத்தை பார்த்தீர்களா? அவர்களை பற்றி பேசின உடனேயே அப்படியே உங்களுக்கு குழு குழுன்னு இருக்கிறது, ஜிலு ஜிலுன்னு இருக்கின்றார். இப்படி எல்லாம் பேசின உடனே கொதிச்சு போயிட்டோம் நாங்க.
நான் என்னுடைய சகோதரர் நீடூரை சேர்ந்த மன்சூர் என்ற ஒரு சகோதரர், நாங்கள் எல்லாம் போய் மேடையிலிருந்து இறங்கணும்னு சட்டையை பிடிச்சி கொண்டு விடுறாங்கன்னு தெரியும், கொதிக்குது. என்னடா இது, இது வரைக்கும் இப்படி பேசல இருந்தாங்க, அவளியா பொருத்தாள் சொல்லிட்டு தெரிஞ்சாங்க, இப்ப அவளியா அல்லாட்ட கேட்க கூடாதுட்டாங்க. அல்லாட்ட கேட்காத, அல்லாட்ட எதுவும் உனக்கு கேட்க கூடாது, கேட்கிற பாவம், அது குற்றம், உனக்கு தகுதி இல்லை என்று பேசுறார்கள் என்று சொன்னா இது Islam த்தை அழிக்க புறப்பட்டிருக்கிறாங்க, விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி நிறுத்தாத குறையா கூட்டத்துல கேட்டோம். அப்படியே ரவுண்டு கட்டினாங்க நூற்றுக்கணக்கான பேரு. தைரியமா ரெண்டு ஃபைட் பண்ணோம். அப்ப அந்த மாதிரி பெரிய சண்டை போட்டுட்டு வந்து நான் ஒரு நோட்டீஸ் ஒண்ணு போட்டேன். என்ன நோட்டீஸ்? மாநாடு நடக்கல, ஒரு நாடகம் அரங்கேறியது. அந்த நோட்டீஸுக்கு தலைப்பு. பன்னெண்டு பக்கத்துல நடந்த நாடகத்தை நான் விளக்கி, இதுதான் மார்க்கமா, இது Quran Hadhees ல உள்ளதா, இந்த மாதிரி உதாரணங்கள் தான் மார்க்கத்துக்கு ஆதாரம் ஆகுமா என்று சொல்லி காரணங்களை எல்லாம் அன்னைக்கு Thowheed பேசின ஒரே ஆளு யார் தெரியுமா? காலம் சென்ற மறுமலர்ச்சி பத்திரிகையுடைய ஆசிரியர் ஜனாப் யூசுப் சாஹிப் அவர்கள் மாத்திரம்தான். நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அவன் தர்காவுல மண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறான். நான் அந்த காலத்திலேயே அவுலியாக்களை அவமதிக்காதீர்கள் என்று புஸ்தகம் போட்டவன். எதுக்கு மாநாடு நடத்துறீங்க? பள்ளிவாசல் காலியா கிடக்குது, நீங்க தர்காவுக்கு போய் மக்களை பள்ளிவாசல் விரட்ட போறீங்களான்னு கேட்டார் அவர். அந்த ஒரு மனுஷன் தான் அந்த கூட்டத்தில் உண்மையை பேசினார். அவரை மட்டும் பாராட்டி போட்டுட்டு ஒவ்வொருத்தன் பேச்சு எப்படி எல்லாம் கிறுக்குத்தனமா இருந்துச்சு, இது ஜமாத் உலமாக்கு கேவலம்ங்கிற மாதிரி நாம ஒரு நோட்டீஸை விட்டோம். இதுதான் விவகாரங்க. இதை விட்ட உடனே கொதிச்சு போய் மூணு வேன்கள்ல பெரிய பெரிய தலப்பாவும் ஜிப்பாவுமா வந்து சங்கர மண்டல இறங்கிருச்சு. ஊர்ல என்னை நீக்க சொல்லி மதரசாவில நான் நீக்கணும், இப்ப இவர் எங்க உலமாக்களை கவலைப்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி மதரசாவுடைய நிர்வாகத்துக்கு நெருக்கடி கொடுக்கிற மாதிரி வந்துட்டாங்க. அப்ப அந்த நிர்வாகம் என்ன சொன்னது தெரியுமா? அவர்கள் வந்து எங்க ஊர்ல மதரசாவில பணியாற்றுறாங்க, மதரசாவுடைய பணியில அவர்களால் எந்த குறையும் இல்லை. ஏன் அப்படி சொன்னார்கள் என்று கேட்டா, சில இளைஞர்கள் உருவாகி இருந்தாங்க அந்த நேரத்தில். வந்து தீன் விளக்க குழு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதன் பேர்ல நடத்தின அந்த கூட்டங்கள் வழியாக இளைஞர்கள் கொஞ்சம் உருவாகி இருந்தாங்க. அவர்களுடைய பேக்ரவுண்ட்லாம் இருக்கு, பிரச்சனை ஆயிரும் என்பதற்காக வேண்டி இவங்க கோரிக்கை ஏற்றுக்கொள்ளல, அந்த நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளல. அப்ப என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, திருப்பந்துருத்தி எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, அன்னைக்கு எந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலையில் இருந்துச்சுன்னு சொல்ல வர்றேன். திருப்பந்துருத்தி என்ற ஒரு ஊர் தஞ்சாவூர் ஜில்லாவில் இருக்கு. அந்த ஊர்ல வந்து ஜமாஅத்துல் உலமா கூட்டம் நடக்குது, நீங்க வாங்க நமக்குள்ள பேசி தீர்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. எல்லாரும் எச்சரிக்கை பண்ணாங்க, அவங்க வேற நோக்கத்துல கூப்பிடுறாங்க, போகக்கூடாது, போனோம்னா ஏதாவது பண்ணுவாங்க, நம்ம மட்டும் தனியா போறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பயம் காட்டினாங்க. நம்ம கூப்பிட்டு இருக்காங்க, அபிஷேக அழைப்பு வந்திருக்குது, இவ்வளவுக்கு பிறகு நம்மளை கூப்பிட்டு இருக்காங்க போவோம்னு சொல்லி நான் என்னுடைய சகோதரரும் போனோம். நாங்க ரெண்டு பேரும் தான், அப்ப வேற யாருமே எங்களுக்கு சப்போர்ட் கிடையாது, ஒரு மௌலவி கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் மாத்திரம் தான் அங்க போறோம். பெரிய உலமாக்கள் பெரிய பெரிய தாடி ஜிப்பா தலப்பா கட்டிக்கிட்டு சம்சுல் ஹுதா சொன்னாரா இல்லவா, பெரிய மகான் பெரியவர்னு காலஞ்சென்ற ஜமாஅத்துல் உலமாவுடைய தலைவர் அவர் தான், அப்ப மாநில தலைவர். அவர் பேசுறார், தம்பி Jainul Abdeen அவர்கள் ரொம்ப திறமைசாலி, நல்ல புள்ள, அவர் மாதிரியான ஆட்கள்லாம் நம்ம வந்து விட்டக்கூடாது. அவர் வந்து இப்ப உலமாக்கல் சபையில மன்னிப்பு கேட்டாரே ஆனால் அவருக்கு நம்ம நல்ல ஒரு பதவியை கொடுத்து நாம ஒரு அங்கீகரிக்க தயாரா இருக்கிறோம். அங்க வைத்துக் கொண்டு என்ன தருகிறார்கள் என்று கேட்டா, எனக்கு ஜமாஅத்துல் உலமால பதவி தந்துருவாங்களாம், நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கணும். உலமாக்களை கேவலப்படுத்துற மாதிரி இந்த நோட்டீஸ் போட்டதற்காக வேண்டி மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டீங்கன்னு சொன்னா ஜமாஅத்துல் உலமாவுடைய தலைமை பதவியை தர்ற உடனே எல்லாம் அந்த ஓநாய்கள் மாதிரி பிராண்டு விழுந்து அப்படிதான் செய்யணும். என்ன சொல்ற கேளு, மன்னிப்பு கேளு, அது மாதிரி கொடுக்கணும். மன்னிப்பு கேட்போம், கண்டிப்பா கேட்பேன். நான் நோட்டீஸ்ல போட்டு எது எது தவறுன்னு சொல்லுங்க, ஆதாரத்தோட சொல்லுங்க, மன்னிப்பு கேட்கிறேன். மன்னிப்பு கேட்க தயார் தான். தப்பு செஞ்சா மன்னிப்பு கேட்கணும், தப்பு செஞ்சா நான் மன்னிப்பு ரெடி. நான் போட்ட நோட்டீஸ் இந்த இருக்கு, இதுல எது தவறு? விவாதம் பண்ணக்கூடாது, நிபந்தனை இல்லாம மன்னிப்பு கேட்கணும், நிபந்தனை இல்லாம மன்னிப்பு கேட்கணும்டாங்க. அப்பதான் வளைக்கிட்டு நம்ம நோட்டீஸ் போடும்போது நாங்க நினைச்சது ஆதாரம் இருக்கும் போல இருக்குது, ஒருவேளை காட்டிட்டாங்கன்னா அது விவரம் பத்தாவதுல போலாம். நம்ம அடிப்படையில இருந்து Thowheedh படிச்சுட்டு வரல, நம்ம நினைச்சது நமக்கு தெரியாம சில அதிசயம் வச்சிருப்பாங்க போல இருக்கு. அந்த மாதிரி எண்ணத்துல கேட்டா சுறுசுறுப்புல முடிக்கிறாங்க. நிபந்தனை அவங்க வாதம் பண்ணக்கூடாது, தப்பா இருந்தாலும் சரி, நீ வந்து எங்கிட்ட நேரம் சொல்லியிருக்கணும், நோட்டீஸ் போட்டுக்கூடாது. நீ தகுதியோட மக்கள்கிட்ட என்ன போய் சொன்னீங்க, தனிப்பட்ட முறையில் என்று சொன்னதுக்காக நோட்டீஸ் போட்ட, நீ எந்த மக்கள்கிட்ட கூட்டி சொன்னி அந்த மக்கள்கிட்ட நோட்டீஸ் போட்ட என்று நாங்கள் ஆர்குமெண்ட் பண்றோம். அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா மன்னிப்பு கேட்க முடியாது, கேட்க மாட்டீங்களா, கேட்க மாட்டான். உடனே என்ன பண்ணாங்கன்னு கேட்டா மிரட்டல், மன்னிப்பு கேட்க திரும்பி போயிருவாங்க இருந்து, நீ திரும்பி போயிருவியா? பார்த்தா உலமா சபை உருட்டு கட்டையோட இருக்கிறாங்க பின்னாடி. உலமா சபைங்க ஜமாஅத்துல் உலமாவுடைய சபை உருட்டு கட்டைகளோட பின்னாடி இருக்குது. அப்பதான் இவர்கள் விலகிட்ட இவர்கள் வந்து ஒரு யூனியன் தொழிற்சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், மார்க்கத்தை சொல்ல வரல இவர்கள். அப்ப உருட்டு கட்டையை வைத்து நீ திரும்பி போயிருவியான்னு சொன்னாங்க. நான் என்ன செஞ்சேன் தெரியுமில, அறிவை பயன்படுத்தணுமா இல்லையா தெரிஞ்சுதான் போலீஸ்ல எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். எனக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா யார் யாருங்கிற பேர் முக்கியமா அம்புட்டு பேரை எழுதி கொடுத்துருந்தா, நான் எழுதி கொடுக்கல. அப்ப சொன்ன தெரியும், நல்லா ஒரு யோசனை சொன்னான், நான் எழுதி கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன், உங்களை பத்தி தெரிஞ்சே நான் வந்திருக்கிறேன்னு சொன்னோன்னா அப்படியே பின்னாயிட்டாங்க. ஆஹா, சம்சுல் இருந்து எல்லா பெரிய மனுஷர்களும் எழுதி கொடுத்து தான் வந்திருக்கிறேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, அதுக்கு தயாரா இல்லை, நாங்க மனுஷன் வருவோமா இல்லைன்னா என்ன தைரியத்தில் வந்திருக்கிறோம் நாங்க என்று சொல்லி அன்னைக்கு தப்பிச்சு வந்தோன்னு வைங்க, என்ன அன்னைக்கு அதை முடிச்சிருப்பாங்க. இதுக்கு பிறகு ஊரு ஊரா போய் பிரச்சாரம், என்ன பிரச்சாரம், இவனை எங்கேயும் கூப்பிடக்கூடாது, மேடையில் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எதிரான பிரச்சாரம் திட்டு அப்ப ஆரம்பிச்சிருச்சு. இத்தனைக்கு அப்ப மதுரப்புகளை சொல்லல, சில எத்தனை பிதத்துகள் எங்களுக்கு தெரியாது அதுகளை சொல்லல, இப்படியான ஒரு லெவல்ல போய் கொண்டு இருந்தது. இது ஆரம்ப கட்ட நேரம். ஒட்டுமொத்த உலமாக்களும் சேர்ந்து தர்காவின் பக்கம் நின்றார்களே, இன்னைக்கு என்ன நிலைமை? அல்லாட்ட கேட்க கூடாதுன்னு சொல்ற ஒரு உலமா பாக்குறீங்களா? இன்னைக்கு உங்களை எதிர்க்கவன் கூட அவுலியாட்ட கேட்கக்கூடாது, அவங்கள்ட்ட துவா கேட்கலாங்கிற அளவுக்கு பல்சு இறங்கி போய் பேசுறத பாக்குறீங்களே தவிர அல்லாட்ட கேட்க கூடாதுன்னு சொல்ற ஒரு உலமா உண்டா? எழுச்சியா வீழ்ச்சியா இது? வாய் கட்டிருக்கு. சொன்ன பிறகு வேற வழி இல்ல, கேள்வி கேட்கிறாங்க. நம்மளும் உள்ளே பாதியாவது பேசணும், முழுசு முழுசு பேசலன்னு சொன்னாலும் பாதியை பேச வேண்டும் என்ற அளவுக்கு அவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிற காட்சியை பாக்குறீங்க. அப்படியெல்லாம் முழுசு இருக்கையெல்லாம் ஆதரிச்சு எந்த பள்ளியிலையும் பேச முடியாது என்ற அளவுக்கு அவர்கள்ட்ட நிலைமை. இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துல யார் வருவா? உலமாண்டா யாரு? கலங்கர் மஸ்தா, ஆவூர் அப்துல் சக்கூர், அப்துல் சமது உக்காசி, ஐயம்பேட்டை ஜியாவுதி, இவர்கள் எல்லாம் போய் ஊர் ஊரா போய்கிட்டு இருந்தாங்களே. எங்க ஒரு மீட்டிங் நடக்குதா? கூட்டம் போட்டா மக்களால் போறாங்களா? இல்ல. மாறு பெரிய ஸ்டார் பேச ஒண்ணு நிப்பாட்டுறாங்க, ஏழு பேரும் கொஞ்சம் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறான். மக்கள்கிட்ட எடுபடாத அளவுக்கு எல்லாம் ஆக்கியிருக்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய எழுச்சி இன்னைக்கு, மக்கள்கிட்ட எவ்வளவு பெரிய விழிப்பு வந்திருக்கு என்று பார்க்கிறோம். பெருமை எழுச்சி தான் ஏற்பட்டிருக்கிறது. இதை விட ஒரு முக்கியமான எழுச்சியை சொல்வதாக இருந்தால் அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு நடந்த சம்பவங்கள் இதெல்லாம். காயல் பட்டணத்துல சில சகோதரர்கள் Thowheedh அடிப்படையில் இருந்தார்கள். அவர்கள் Thowheedh அடிப்படை என்று சொன்னால் இப்ப நம்ம இருக்கிற அந்த தெளிவில் அவர்களும் இல்லை, நாமும் இல்லை. அவர்களும் இந்த தர்கா விஷயத்துல மட்டும்தான் அப்ப இருந்த நிலையில நமக்கு அந்த அறிவு தான் இருந்தது, அவர்கள் அந்த அளவு தான் இருந்தாங்க. அந்த மாதிரி அந்த விஷயங்கள்லாம் அவர்களுக்கு அறிவு பத்தாது, நமக்கும் பத்தாது, நமக்கு யாரும் சொல்லி தரலையா. அப்ப அந்த ஊர்ல இந்த தர்காவை பத்தி பேசுறதுக்காக வேண்டி ஒரு ப்ரோக்ராமுக்கு என்ன அழைச்சிருந்தாங்க. நான் போயிருந்தேன். அந்த ப்ரோக்ராம்ல சங்கரமந்தில இருக்கக்கூடிய நேரத்துல பேசும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டா ஒரு சவால் நோட்டீஸ் வருது. சவால் நோட்டீஸ். அந்த நோட்டீஸ் அன்னைக்கு தான் வரல, அஞ்சு வருஷமா வந்துகிட்டு இருக்குங்கிறது எனக்கு அப்பதான் தெரியுது. அஞ்சு வருஷ காலமா இவங்க எந்த மீட்டிங் போட்டாலும் அந்த நோட்டீஸ் வந்துடும். அந்த நோட்டீஸ் என்ன சொல்லுது தெரியுமா? நாங்க அவுலியாட்ட தான் கேட்கணும்னு சொல்றோம், அப்துல் காதிர் ஜிலானி தான் எதுவுமே கேட்கணும்னு நாங்க சொல்றோம். இருட்டில் உட்கார்ந்து கொண்டு ஆயிரம் முறை அப்துல் காதிர் ஜிலானி கூப்பிட்டால் அவர் வருவார் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நோட்டீஸ் இருக்கு. நோட்டீஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அவங்க குத்துபியத்துன்னு ஒரு இருட்டு திக்கர் பண்ணுவாங்க காயல்பட்டினத்துல. உங்க ஊர்லயும் கூட இருந்தது, இப்ப குறைஞ்சு போச்சா என்னன்னு தெரியல. கோட்டாறு நாகர்கோவில் பகுதிகளிலையும் இந்த இருட்டு திக்கிறங்கிறது ஒரு பழக்கம் வந்துச்சு. இருட்டுல உட்கார்ந்துக்கிட்டு யா முஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி என்ன செய்யறது, ஆயிரம் தடவை அழைக்கிறது. இப்படி அழைக்கிறதுக்கு யா குத்துபான்னு ஒரு மௌலுதை எழுதிக்கிறாங்க. ஒமையுனாதி சுமி அல்பம்பி கல்வத்திஹி அசுனம்பி ஹிம்மத்திஹி சர்மல்லி அபோத்திஹி அஜப்துஹு முஸ்லியன் மின்னஜிலி தாவத்திஹி வல்யது அப்துல் காதிர் முஹீதீனி. யாராவது என் பேரு ஆயிரம் முறை வந்து அழைத்தானேயானால் அழைப்புக்கு உடனே பதிலளிப்பேன், அப்துல் காதிர் முஹீதீனை என்று கூப்பிடட்டும் என்று சொல்லி அந்த மௌலுத ஆதாரமாக இவங்க எழுதுற பாட்டை இவங்க ஆதாரமாக காட்டுறாங்க. ஒரு Quran ஐ காட்டல, இவனா எழுதி கொண்ட ஒரு பாட்டை இவனுக்கு ஆதாரமாக வைத்துக் கொண்டு நாங்கள் இப்படி செய்கிறோம், இப்படி செய்கிறது தவறு என்று நீங்கள் சொன்னீர்களே ஆனால் உங்களுக்கு எங்களுக்கு மத்தியில நாம ஒரு போட்டி வைக்கிறோம். என்ன போட்டி தெரியுமா? மூன்றாவது மாடியில ஏறிக்கொண்டு யா அல்லான்னு சொல்லி நீ குதி, யா முஹீதீன் சொல்லி நான் குதிக்கிறேன், யார் சாவுறான்னு பார்ப்போம்.
சவால். அதாவது எவ்வளவு அவனுக்கு நம்பிக்கை பாருங்க, அல்லாஹ்வை விட அவன் எப்படி ஆழமா ஊருன்னு இருக்குன்னு பாருங்க அந்த ஊர்ல மக்கள்கிட்ட. அது யாரு நடத்துறா? ஜலீல் மைதீன்கிற ஒரு சவால் இருக்கு. ஒரு சவால் என்னன்னு கேட்டா, மூணாவது மாடியில ரெண்டு பேரும் ஏறிக்கணுமா, ஏறி ரெண்டு பேரும் யாரெல்லாம்னு சொல்லி நான் குதிக்கணுமா? அவர் யார் மைதீன் அவர் குதிப்பாராம், நான் செத்துருவேனா அவர் சாக மாட்டாராம். இதுதான் அவருடைய முதல் சவால். அடுத்த சவால் என்ன தெரியுமா? நாங்க சொல்ற பொய்யா இருந்தா முபாகலாக்கு வர்றீங்களா? முபாகலா, முபாகலா என்ன? நாம புள்ள குட்டியோட போகணும், அவங்களும் புள்ள குட்டியோட வரணும். யாரெல்லாம் இந்த விஷயத்துல யார் வந்து இந்த மேட்டரை சொல்லி இருட்டுல உட்கார்ந்து ஆயிரம் பேர் அழைக்கிறாங்க, இது தவறு என்று நான் சொல்கிறேன், நான்